How about brics? You know, the BRICS states, there are like six of them, and they were trying to destroy our dollar. Is any BRICS state that even mentions the destruction of the dollar will be charged a one hundred fifty percent tariff. The BRICS states just broke up. I don't know what the hell happened to them. We haven't heard from the BRICS states lately.
நூத்தி ஐம்பது சதவீத வரி விதிப்பு மிரட்டல், பிரிக்ஸ் நாடுகள் பிரிந்துவிட்டதாக ட்ரம்ப் கருத்து. பிரிக்ஸ் நாடுகளுக்கு நூத்தி ஐம்பது சதவீத வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில் தற்பொழுது அந்த கூட்டமைப்பு பிரிந்துவிட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். டாலரை அழிக்க முயன்றதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் தற்பொழுது பிரிக்ஸ் நாடுகளிடமிருந்து எந்த தகவலும் வரவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்றதிலிருந்து donald trump பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் பிரிக்ஸ் நாடுகளுக்கு நூத்தி ஐம்பது சதவீத வரி விதிக்கப்படும் என்று அவர் கூறியிருந்தது சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பிரிக்ஸ் நாடுகளை நூத்தி ஐம்பது சதவீத வரி என்று மிரட்டியவுடன் அந்த கூட்டமைப்பு பிரிந்துவிட்டதாக அமெரிக்க அதிபர் donald trump தெரிவித்துள்ளார். பரஸ்பர வரி அச்சுறுத்தல்களுக்கு பிறகு அமெரிக்கா மீண்டும் பிரிக்ஸ் நாடுகளிடமிருந்து எந்த தகவலும் பெறவில்லை என்றும் அவர் கூறினார். இது குறித்து பேசிய trump, பிரிக்ஸ் நாடுகள் நமது டாலரை அழிக்க முயல்கின்றன. அவர்கள் ஒரு புதிய நாணயத்தை உருவாக்க விரும்புகின்றனர். எனவே நான் வந்தபோது டாலரின் அழிவை குறிப்பிடும் எந்த ஒரு பிரிக்ஸ் நாட்டிற்கும் நூத்தி ஐம்பது சதவீத வரி விதிக்கப்படும் என்று நான் முதலில் சொன்னேன். மேலும் உங்கள் பொருட்களை நாங்கள் விரும்பவில்லை என்றும் சொன்னேன். ஆனால் இப்போது பிரிக்ஸ் நாடுகள் பிரிந்துவிட்டன என்றும் கூறினார். பிரிக்ஸ் அமைப்பில் இருந்து இதுவரை தாங்கள் எந்த தகவலும் பெறவில்லை என்று ட்ரம்ப் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், அவர்களுக்கு என்ன நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை. சமீபத்தில் பிரிக்ஸ் நாடுகளிடமிருந்து எங்களுக்கு எந்த தகவலும் வரவில்லை என்றும் கூறினார். முன்னதாக இந்த மாத தொடக்கத்தில் பிரிக்ஸ் நாடுகள் டாலருடன் விளையாடினால் அமெரிக்காவிடமிருந்து நூறு சதவீத வரிகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று ட்ரம்ப் கூறியிருந்தார். ஏதேனும் வர்த்தகம் நடந்தால் அது குறைந்தபட்சம் நூறு சதவீத வரியாக இருக்கும். டாலரை குறைமதிப்பிற்கு உட்படுத்தவும் யோசனை இப்போது செயலில் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். ட்ரம்ப் ஏராளமான வரிகளை தொடங்கி இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களுக்கு வரி விதிக்க பிற அச்சுறுத்தல்களை விதித்துள்ளார். அமெரிக்கா இறக்குமதிகளுக்கு வரி விதிக்கும் ஒவ்வொரு நாட்டிற்கும் பரஸ்பர வரிகளுக்காக திட்டங்களை வகுக்க ட்ரம்ப் தனது பொருளாதார குழுவிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். ட்ரம்பின் வரிகள் பணவீக்க அழுத்தங்களை ஏற்படுத்தும் என்றும் இறக்குமதி செய்யும் வணிகங்கள் கூடுதல் செலவுகளை நுகர்வோருக்கு வழங்கும் என்றும் பொருளாதார வல்லுநர்கள் நம்புகின்றனர். உலகளாவிய வர்த்தக போர் ஏற்படும் என்றும் நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். இடம்பெயர்வு மற்றும் பென்டானில் கடத்தலுக்கு பதிலடியாக மெக்சிகோ மற்றும் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரிகளை ட்ரம்ப் அறிவித்தார். இருப்பினும் பேச்சுவார்த்தைகள் நிலுவையில் உள்ளதால் மார்ச் நான்கு வரை விதிப்பு இடைநிறுத்தப்பட்டது. சீனாவுக்கு எதிராக பத்து சதவீத வரி விதிப்பதாகவும் அவர் அறிவித்தார். சில அமெரிக்கா பொருட்களுக்கு பதிலடி கொடுப்போம் என்று சீனா கூறியது. ரஷ்யா மற்றும் சில நாடுகள் உக்ரைனுடனான போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் வரிகள் வரிகள் மற்றும் பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் அச்சுறுத்தினார். பிரதமர் நரேந்திர மோடி இந்த மாதம் ட்ரம்பை சந்தித்து வரிகளை தளர்த்துவது, அதிக அமெரிக்கா எண்ணெய், எரிவாயு மற்றும் போர் விமானங்கள் வாங்குவது மற்றும் சாத்தியமான சலுகைகள் குறித்து விவாதித்தார். ஆனால் உலகில் அதிக வரி விதிக்கும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. ட்ரம்ப் பலமுறை புகார் அளித்தார். அமெரிக்கா ஏற்றுமதியிலும் இந்தியா மிக உயர்ந்த வரிகளை விதிக்கிறது என்றும் அதே போல் இனி அமெரிக்காவும் வரி விதிக்கும் என்று ட்ரம்ப் கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.